இந்த மார்கழி மாதத்தில் தான் சைவ தலைநகராக இருக்கின்ற தில்லையிலும் விஷ்ணுவின் தலைநகரமாக இருக்கின்ற அரங்கத்திலும் பெருவிழாக்கள் நிகழ்த்த பெற்று அகிலமே அந்த இரு நகரங்களை திரும்பி பார்க்கக்கூடிய பெருமை பொருந்திய மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மாதத்துக்கு அது கூடுதல் சிறப்பு. இந்த திருவாதிரை நன்னாளில் தான் ஆறு கால பூசை சாமிக்கு. அதுல விழா பூசைன்னு சொல்ற பூசை எத்தனை மணிக்குங்கன்னா, விழா பூசை பிரம்ம முகூர்த்தத்துல நடைபெறுவது. சிவபெருமான் சிதம்பரத்துல நடராஜமூர்த்திக்கு ஆறே ஆறு நம்ம ஊர்ல இருக்கிற சிவலிங்க திருமேனிக்கு நாலு கால பூசை அல்லது ஆறு காலம் உண்டு. ஆறு காலம் நடக்கிற கோயில் உண்டு, நாலு காலம் நடக்கிற கோயில் உண்டு. சில இடங்கள்ல ஒரு காலம் நடக்கும், சில இடங்கள்ல சாமியை நினைப்பாரே இல்லை. அதற்கு நான் நல்ல உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் பெருமக்களே, திருச்சேரைன்னு ஒரு திருத்தலம்ங்க. அந்த திருச்சேரையில அப்பர் சாமிகள் அங்க போய் தேவாரம் பாடிய திருத்தலம் திருச்சேரை. விரித்த பல் கதிர்கொள் சூளம் வெடிபடு தமறு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேழம் உரித்து உமை அஞ்சக் கண்டு ஒன்கதிர் மணிவாய் வெள்ள சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வன். அப்பர் சாமி சாமி அம்மாவும் கையில சூளம் அப்படி சடையை விரித்து தமருகத்தை உடுக்கையை அடிச்சுட்டு அப்படியே சாமி சிரிச்சாராம். பக்கத்துல இருந்த அம்மா என்ன செஞ்சாங்களாம், ஐயோ இப்படி கடுமையான கோலத்தை காட்டுறீங்களே சாமின்னு அந்த அம்மா அப்படியே நடுங்குனாங்களாம். இவருக்கு திருட்டுத்தனத்தை பாருங்க, சம்சாரத்தை பயப்படுத்திட்டோம்னு சொல்லி நம்ம சாமி கள்ளச்சிரிப்பு சிரித்து அருள் செய்தார். அச்சப்படுத்தினாலும் அருள் செய்யக்கூடிய கடவுள் நம் செம்மேனி அம்மானாகி இந்த அம்பலக்கூத்தன். எவ்வளவு அழகுங்கன்னா அந்த சேறை செந்நெறி செல்வன். சிரித்து அருள் செய்த சேறை செந்நெறி செல்வனாரை இன்று ஒரு கம்பிக்கதவு போட்டு பூட்டி பின்னால் இருக்கிற இன்னொரு மூர்த்தத்துக்கு அந்த சிவனுக்கு பூசை செய்கிறவர்கள் முன்னாலே இருக்கிற செந்நெறி செல்வனாரை காண்பதில்லை. இன்னும் ஒன்னு சொல்றேன், நேத்து என்ன நாளுங்க? நேத்து என்ன பயிற்சி? நிறைய தொலைக்காட்சியில பார்த்தனுங்கண்ணா, நல்லாரில் இருக்கக்கூடிய சனைச்சர பகவானைத்தான் காட்டினார்களே அன்றி அங்கிருக்கக்கூடிய போகமார்த்த பொன்முலையாளையும் காட்டவில்லை, நல்லாரீஸ்வரனையும் காட்டவில்லை.
தப்பில்லை, சனீச்சரனை வழிபாடு செய்யலாம், குறையில்லை. ஆனால் அவருக்கு தலைவனாக இருப்பவர் நம்முடைய சாமி. நாம் என்ன செய்யறோம்? சூட்சுமத்தை சொல்லிட்டா, உதவியாளரை தாண்டி உயரத்தில் இருப்பவன் வெளியில வந்து நின்று கொண்டு வாசாமி என்கிட்ட என்ன அழைத்தாலும் அவனை பாராமல் உள்ளே செல்லக்கூடிய அறியாமையில் இருப்பவர்களும் நாம தான். இந்த மாதத்துல தில்லையில இருக்கக்கூடிய நடராச பெருமானுக்கு ஆண்டுல ஆறு அபிஷேகம். சித்திரை ஓணம் முதல் சீராணி உத்தரமாம் சத்து தனுர் ஆதிரையில் சார்பாக முத்தி தரும் மாசி அரிகண்ணி மண்ணு சதுர்த்தசியில் ஈசர் அபிஷேகம். இந்த பாட்டு மூணு அபிடேகம் விண்மீன்ல வரும், மூணு அபிடேகம் திதியில வரும். அபிடேகம் என்பது சிதம்பரத்தில் நடக்கிற நடராஜர் அபிஷேகம். இந்த நடராஜர் அபிடேகத்திலேயே மார்கழியில் மட்டும்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் திரு சிதம்பரத்தில் நடராஜாவுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அந்த திருமஞ்சனத்தில் அகிலத்தில் இருக்கிற எல்லோரும் சென்று இறைவனை வணங்குவார்கள். அந்த வணக்கத்திற்குரிய நன்னாளில் இறைவனுடைய திருவடியில அந்த திருமாங்கல்ய சரடை வைத்து வழிபாடு செய்து மனம் முடித்த இளம்பெண்களும் மனவாழ்க்கையில் மகிழ்ந்து கொண்டிருக்கிற அன்னையர் பெருமக்களும் தங்களுடைய திருக்கழுத்தில் அணிந்து கொண்டு, கூத்தப்பெருமானே உன்னுடைய திருவருளினால நான் என் குடும்பம் இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் வேண்டுவார் வேண்டுவதே தரக்கூடிய வள்ளலாகிய நம்முடைய சிவபெருமான் இந்த திருவாதிரை நன்னாளில் அகிலத்திற்கு அருள் தரக்கூடிய அற்புதமான காலமாக இந்த திருவாதிரை விண்மீனை அமைத்து இந்த நல்ல நாளை நமக்கு காட்டி அருளுகின்றார். இந்த திருவாதிரை என்பது நான் சொன்னதைப் போல சிவனுக்குரிய தன்மை வாய்ந்த விண்மீன். இந்த விண்மீனில் இறைவனுடைய திருவடியை தொழுதால் அவனுடைய அன்புக்கு நாம் உரியவர்கள் ஆவோம் என்று எல்லா அருளாளர்களும் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படி திருவாரூரில் இறைவனுடைய திருவாதிரையை கண்டீரா என்று ஞானசம்பந்த பெருமான் வினவ, அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம் என்று அப்பர் பெருமான் திருவாரூரில் எதை எதை எல்லாம் கண்டேன் என்றாரோ அது அந்த பதிகம் முழுக்க படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கிறது. காலம் காரணமாக என்னால் அதற்குள்ளே செல்ல முடியவில்லை. நாளைக்கு அந்த பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றேன். வாய்ப்பிருந்தால் அந்த பதிகத்தை நீங்கள் படியெடுத்து வாசித்து பாருங்கள். திருவாதிரை என்று திருவாரூரில் அப்பர் பெருமான் கண்ட காட்சியும், திருவாதிரை என்று தில்லையில் இறைவன் தரக்கூடிய காட்சியும் நமக்கு நம்முடைய அறநூல்கள் சொல்லி இருக்கிறது. திருவாதிரையில சேந்தனார் களி கொடுத்த வரலாறும், திருவாதிரையில் அருளாளர்கள் நடன காட்சியை கண்டு மகிழ்ந்த வரலாறும் நம்முடைய திருமுறையிலும் வரலாற்றிலும் நம்முடைய அறநூல்களிலும் ஏராளமாக கொட்டி கிடக்கிறது. அதனால காலங்களில் சிறந்த காலமாகிய இந்த பிரம்ம முகூர்த்தமாகிய மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் ஆதிரை விண்மீனில் இறைவனை வணங்குவோம், வாழ்வு வளமடைவோம், எல்லோரும் வளமாக இருக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். நன்றி.
சார், இந்த நிகழ்ச்சி பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
மார்கழி திருவிழா என்னும் பெயரில் கோவை சுந்தராபுரம் பகுதியில் நடைபெறும் இந்த நிகழ்வு மிகச்சிறப்பான நிகழ்வு. இதுவரை நாங்கள் கண்டிராத ஒரு நிகழ்வு. தெய்வீக பக்தியும் தேசபக்தியும் தமிழ் வாசனையும் ஒருங்கே அமைந்த ஒரு மிகச்சிறந்த சொற்பொழிவு. இந்த சொற்பொழிவை வழங்கிய குழுவினர் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இதன் மூலம் நிறைய எண்ணற்ற விடயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை தொடர்ந்து நாங்களும் Rotary Club of Coimbatore South இதற்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு பெருமைமிகு விஷயமாக இதை கருதுகிறோம். நெஞ்சார்ந்த நன்றிகள். நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அத்துணை பேருக்கும், நிகழ்ச்சியை நடத்தி தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் நிறுவனங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோவை மார்கழி திருவிழா கொண்டாட்டம் நிகழ்ச்சி ஆறாவது நாள் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை ஏழாவது நாளாக கடைசி நாள் ஜோதி பார்வதி குழுவினரின் பகவான் நாம சங்கீர்த்தனம் நிகழ்ச்சி அற்புதமாக நடைபெற உள்ளது. அதில் ஒரு பாடலை தற்போது கேளுங்கள்.
என்னப்பன் அல்லவா தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, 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 பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்தன் அப்பன் திருஅருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருஅருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருஅருள் சொப்பனமோ எந்தன் அப்பன் திருள் கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே கற்பிதமோ என்ன அற்புதமிதுவே அற்புதமிதுவே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ ஆண்ட கருணையை ஏழை அறிவேனோ என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இவர்களது பஜனை பாடல்கள் தொடரும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.